இன்று ஒத்தைப்படை இரவுகளில் ஒரு இரவான இருபத்தி மூணாவது இரவில் தொழுகைக்கு பிறகு சகோதரர் அப்துல் ரஹ்மான் அவர்கள் உரையாற்றி கொண்டிருக்கிறார்கள்.
நம்ம அமல் செய்யணும். கடந்த ரமலான்ல நம்மளோட இருந்த பல பேர் இந்த ரமலானில் இல்லை என்பது நமக்கு தெரியும்.
சஹர் உணவு ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிக்கன் மந்தி எப்பவும் ஆர்டர் பண்ணி தான் வாங்குவோம். இந்த தடவை மூசா பாயே ரெடி பண்ணிட்டாங்க. மாஷா அல்லா, அருமையாக இருந்தது. சிக்கனு, சாலட்டு, மயோனஸு எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. எப்பவும் போல் நான் ரைஸை வைக்க ஆரம்பிச்சிட்டேன். கலீல் மச்சான் வந்து சிக்கனு, முபீன் தான் இந்த தடவை வந்து சாலட்டையும் மைனஸையும் வச்சாப்புல. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம குட்டீஸ் எல்லாம் எப்பவும் போல் சப்ளையில் இறங்கிட்டாங்க களத்தில். லேடிஸுக்கு வச்சு முடித்ததும் ஜென்ஸுக்கு வச்சுட்டு நம்ம கேங்கில் உள்ளவங்கெல்லாம் வரிசையாக உட்காந்துட்டாங்க. கடைசியாக நானும் கலீல் மச்சானும் வந்துட்டோம். நான் கொஞ்சம் ரைஸு, கொஞ்சம் சிக்கனு, மயோனஸு, சாலட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு சாப்பிட்டேன். வேறு லெவலில் செம்மையாக இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ். இருபத்தி மூணாவது சஹர் இனிதே நிறைவேறியது.